ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு முக அழகு குறிப்போடு வந்திருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த வெயில் காலம் நம்மளை நெருங்கிக்கிட்டே இருக்குது. வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேஸ் வந்து ரொம்ப பிளாக்காகவும் கருந்திட்டுகள் நிறைய வந்துட்டு ஃபேஸ் ரொம்ப டல்லாகவும் இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டிப்ஸுங்க. இதை ரொம்ப ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வெயிலில் இருக்க கருமையை நீக்கிடலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளரி பிஞ்சு நமக்கு இந்த சீசனில் நல்லா கிடைக்கக்கூடிய ஒன்று. இது வந்து தோலை நல்லா சீவிட்டு உள்ளார இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஓகேவா? நல்லா பேஸ்டாட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து தேன் வந்து ஒரு சிறிதளவு ஒரு டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் அளவு தேன் விட்டுக்கோங்க. இதுக்கு கூட வந்து ஒரு பச்சரிசி மாவு இல்லை கோதுமை மாவு, இது ரெண்டில் எது வேணால் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நல்லா டைட் கொடுக்கும். அதே மாதிரி அரிசி மாவில் நிறைய கொலாஜின் சத்து இருக்குது. இது ரெண்டில் எது நம்ம வீட்டில் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நல்ல திக்கான பேஸ்ட்டு, கோதுமை மாவு, கொஞ்சம் தேன். தேன் வந்து நல்லா சாஃப்டாக மென்மையாக ஒரு பேபி ஸ்கின் மாதிரி இருக்கணும் இல்லையா? அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த தேன் கலந்துக்கிறோம். இந்த வெள்ளரி பிஞ்சு வெயிலோட நம்ம அந்த கருமையெல்லாம் எடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம நல்ல ஒரு க்ளோவும் கிடைக்கும் இந்த ஒரு வெள்ளரி பிஞ்சுனால. அதுக்காக எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பால் வந்து காய்ச்சாத பால் எடுத்து நல்லா ஒரு காட்டன் வச்சு ஃபேஸை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்லா அப்போவே பார்த்திங்கன்னா ஒரு சைனிங் கிடச்சிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேக் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை கொஞ்சமாக எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஃபுல்லாக மசாஜ் மாதிரி ஜெல்லு மாதிரி தானே இருக்கும் ஃபஸ்ட்டு. அதை எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி ஃபேஸை நல்லா தொடச்சிட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்ம வந்து பேக் போட்டுக்கலாம். இது திக்காக கொஞ்சம் பேக் வந்து தண்ணி இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா பேக்கு. இது வந்து நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணி நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா உங்கள் ஃபேஸை காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பேக் எடுத்து நல்லா ஃபேஸில் நல்லா மேல் நோக்கி அப்ளை பண்ணிவிடுங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் கூட நம்ம அந்த ஃபேஸில் வச்சுருக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மாவு இறுக இறுக உங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லா டைட்டன் ஆகிட்டு ரிங்கிள்ஸ்லாம் வராமல் உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஃபேஸ் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரப்படுத்திட்டு அதை வந்து மெதுவாக அப்படி தேய்ச்சி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஈரத்தோடு சேர்த்து அப்படியே தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அண்ட் வந்து நியூ செல்ஸ் நமக்கு இதாகும். அதே மாதிரி க்ளோவும் இருக்கும். இந்த வெயிலில் இருக்கிற அந்த ஒரு தாக்கத்தை அது குறைச்சிட்டு நம்ம ஃபேஸே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ரொம்ப எனர்ஜியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் நமக்கு வந்து யூஸ் நன்மைகள் நிறைய இருக்குது இதில். இதை மறந்துடாமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, TrichyAmmu78, bye.